முருகா எனது வல்லமையால் உருவாக்கப்பட்ட சக்திவேல் வெல்ல முடியாத வகையெல்லாம் இந்த வேலை கொண்டு வென்று முடிவில் வேல் வேறென்றால் முருகன் முருகன் என்றால் வேல் என்று சொல்லும் அளவிற்கு இது என்றும் உன் தரத்திலேயே இருக்கட்டும் எங்கு எவரை அழித்து ஏவினாலும் அதை முடித்து வெற்றி வேலாக மீண்டும் முன்னிடுமை வந்து சேரும் பக்தருக்கு ஞானவே இது வேலவா வேலோடு செல்லும் பொருட்கள் ஒரு மாபெரும் வீரனையும் துணையாக அனுப்புகிறேன் நீயும் ஒரு சகோதரர்கள் தலைமை தாங்கி முருகனுக்கு துணை புரியுது வெற்றி வேலனுக்கு துணை வீரமாகும் என்ற தத்துவத்தை மறக்காமல் வெற்றி வெத்து என்று சென்றவிடமெல்லாம் போ போகையே புரிந்து வருகிறேன் என்ற தாரக மந்திரத்தை சொல்லிச் சொல்லி தீமையை ஒழித்து சென்மையும் தன்மையை வீரம் திரேட்டி விடுவோம் அத்தை பராமரிக்கே எமது பூரண தீபம்